ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான ஜோதிட தாள்கள் தான். என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோன்னா, நவம்பர் மாதம் தற்போது நடந்துட்டுருக்குல்ல, இந்த நவம்பர் மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அடி விழுவுற மாதிரி பயங்கரமான தலையெழுத்து மாறப்போகுது. ஸோ என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நவம்பர் மாதம் தற்போது வலுவாக பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த நவம்பர் மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் கிரகங்கள் வக்ரமாகிறதும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஆன்மீக சார்ந்த நிறைய முக்கியமான நாட்களும் இருக்குது. அதனால் இந்த நவம்பர் மாதம் ஒரு ஸ்பெஷலான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நட்சத்திரத்துக்கேற்ப பலன்கள் இப்படி கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்படி குறிப்பிடப்படக்கூடிய பலன்களையும் பரிகாரங்களையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கான வீடியோ. ரிஷப ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு தெரிஞ்சு பலனடைய முடியும். ஸோ முதல்ல உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பலன்களை வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டு உங்கள் குண அதிசயத்துக்கேற்ப உங்களுக்கு அதிர்ஷ்டம் பெற என்ன பரிகாரம் செய்யணுங்கிறதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரிஷப ராசிக்காரங்க கரெக்டாக கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்க வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான தாள்களை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. எந்த ஒன்றிலுமே முதல் இடத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி நவம்பர் மாதத்தில் ஒவ்வொரு நாட்களுமே யோகமாக இருக்கும். இந்த நவம்பர் மாதத்தில் சஸ்துரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் செல்வாக்கை உயர்த்துவார். நினைத்ததை சாதிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நிலையானது மாறும். அரசு வழியில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி ஒவ்வொன்றுமே சாதகமாகும். நீண்ட காலமாக இழுப்பறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். மெயினாக உடல் பாதிப்பு உங்களுக்கு விலகும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி கூட உங்களுக்கு நீங்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு சாதகமாகும். குரு பார்வை சப்தமஸ்தானத்திற்கு கிடைப்பதால் திருமண வயதினருக்கு தகுதியான வரன் கூட வரும். சிலருக்கு மணமேடை ஏறக்கூடிய பாக்கியம் கூட உண்டாகும். புதிய வீடு புதிய வாசல் என்ற கனவு உங்களுக்கு நனவாகும். பணம் பல வழிகளில் உங்களுக்கு வரும். பிறருக்கு உதவி செய்திடக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகும். ஜீவனஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் வேலைகளில் கவனமாக இருப்பது நல்லது. தொழிலில் அலட்சியம் வேண்டாம். அடுத்தவரை நம்பி எந்த வேலையிலையும் ஈடுபட வேண்டாம். உங்கள் சக்திக்கேற்ற உங்களால் முடிந்த வேலைகளில் மட்டும் ஈடுபடுவது நன்மை தரும். புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். கடனாக கேட்டிருந்த பணம் வரும். உறவுகளிடையே ஏற்பட்ட பிரச்சனை முடிவடையும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். உங்களுக்கான இது வந்து இதுதான். ஸோ இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. பரிகாரம் என்னென்னா, சூரியனை வழிபட்டிங்கன்னா வாழ்வில் உங்களுக்கு வளம் உண்டாகும். அதனால் இந்த ஒரு இதை மட்டும் மறக்காமல் செய்திடுங்க. நெக்ஸ்ட்டு ரோஹிணியில் பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு பிறருடைய பார்வைக்கு செல்வாக்கு மிக்கவராக திகழ்வீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குவார். தொழிலில் இருந்த தடைகள் நீக்குவார். சஸ்துரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனும் புதனும் உங்கள் கனவுகளை நனவாக்குவார். எடுத்த முயற்சி வெற்றியாகும். அரசியல், தொழில், வியாபாரத்தில் உங்களை எதிர்த்து செயல்பட்டவர்கள் உங்களிடமே வந்து சரணடையக்கூடிய நிலை ஏற்படும். இழுப்பறியாக இருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். புதிய வீட்டில் குடியேறக்கூடிய நிலையும் சிலருக்கு உண்டாகும். திருமண வயதினருக்கு வரன் வரும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைக்கு முடிவு ஏற்படும். சண்டை சச்சரவின் காரணமாக நீதிமன்ற வாசல்ல நின்றவர்களும் சமாதானம் ஆகக்கூடிய நிலை உண்டாகும். சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் பார்வை 7, 9, 11ஆம் இடங்களுக்கு கிடைப்பதால் தெய்வ அனுகூலம், பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். வீடு வாங்கக்கூடிய விருப்பம் பூர்த்தியாகும். முடங்கிய தொழில் முன்னேற்றம் அடையும். லாபம் அதிகரிக்கும். கையில் பணம் புழங்கும். சுகஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டும். தாய்வழி உறவுகளால் சங்கடம், நெருக்கடி ஏற்படலாம். சிலர் பழைய வாகனத்தை விற்று புதிய வாகனம் வாங்குவீங்க. விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். வயதானவர்களுக்கு உடல்நலம் கூட அதிகரிக்கும். உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். ஸோ இந்த பலன்களை தெரிஞ்சிருப்பீங்க. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யணும். அதனால் வாழ்வில் நன்மை உண்டாகும். ஸோ அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மறக்காமல் செய்திடுங்க. நெக்ஸ்ட்டு மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு தெளிவான சிந்தனையோடு எந்த ஒன்றையுமே சாதிக்கக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு இருக்கும். இதில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நாட்கள் யோகமாக இருக்கும். சஸ்துரு ஜெயஸ்தானத்தில் கரெக்டாக சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் செயல்களை வெற்றியாக்குவார். ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட குறைபாடுகளை இல்லாமல் செய்வார். எதிரிகள் பிரச்சனைகள்ல இருந்து உங்களை விடுவிப்பார். கோர்ட் வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு வரும். அப்புறம் ஆத்மகாரகனான சூரியனும் 6வது இடத்துல சஞ்சரிப்பதால் அரசு வழி முயற்சி சாதகமாகும். அரசியல்வாதிகள் வகையில் செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய பொறுப்பு பதவி கிடைக்கும். புதனும் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய சொத்து சேரும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். குருவின் பார்வையால் குடும்பத்திற்குள் ஏற்பட்ட குழப்பம் விலகும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். சிலர்லாம் நீங்கள் புதிய வீட்டில் குடியேறக்கூடிய நிலை உண்டாகும். மன வாழ்வில் முறிவு, வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணம் நடத்தக்கூடிய நிலை உண்டாகும்.
முடங்கிய தொழிலில் முன்னேற்றம் அடையும். வருமானம் அதிகரிக்கும். தின பணியாளர்களுக்கு கடந்த டைம் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். ராசிநாதன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். உங்கள் செல்வாக்கு மெயினாக வந்து உயரும். ஸோ உங்களுக்கான பலன் இதுதான். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சுப்பிரமணியாரை வழிபாடு செய்யணும். அப்படி இவரை வழிபாடு செய்தீங்களா நினைத்தது எல்லாமே வந்து உங்களுக்கு நடக்கும். அதனால் இவரை வழிபாடு செய்ய மறக்காதீங்க. உங்களுடைய நட்சத்திரத்துக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி தான் இருக்க போது என்பது பலன்களாக உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணது நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ அடுத்ததாக உங்களுக்கு பிறவி குணத்துக்கேற்ப சில பரிகாரங்கள் நீங்கள் செய்யறதுனால வாழ்வில் உங்களுக்கு தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும். நம்மளுடைய பிறவி குணம் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் பரிகாரம் செய்யும்போது நமக்கு அதிர்ஷ்டம் வந்து நிறைய கிடைக்கும். அதனால் அந்த பரிகாரம் வந்து என்ன செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ மனிதர்கள் அனைவருமே நம்ம நவக்கோள்களுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டு தான் இருப்போம். நமது இந்திய ஜோதிட சாஸ்திரத்தின்படி மனிதர்கள் நம்ம அனைவருமே 9 கிரகங்கள் ஆதிக்கம் கொண்ட 12 ராசிகளுக்கு உட்பட்டே பிறக்கின்றோம் என்பது திண்ணோ. இந்த 12 ராசிகளில் முதல் ராசியான மேசத்துக்கு அடுத்து இரண்டாவது ராசியாக வருவது ரிஷபோ. ஸோ ரிஷபராசி இந்த பரிகாரம் நீங்கள் உங்கள் வாழ்வில் நன்மைகளை பெறுவதற்காக நீங்கள் செய்யணும் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. 12 ராசிகளில் இரண்டாவதாக வரக்கூடிய ரிஷப ராசி சுகங்களுக்கு அதிபதியான சுக்கிர பகவானுக்குரிய ராசியாகும். ஜோதிடத்தில் ரிஷப ராசிக்குரிய சின்னமாக எருது இருக்கிறது. ரிஷப ராசிக்காரங்க நல்ல முனவருதி கொண்டவர்கள். பெரும்பாலான ரிஷப ராசிக்காரங்க ஓரளவிற்கு செல்வ செழிப்புள்ள குடும்பத்திலேயே பிறந்திருப்பீங்க. வாழ்க்கையில் அனைத்து இன்பங்களையும் அனுபவிக்கக்கூடிய அதிர்ஷ்டம் கொண்டவர்கள். நீங்கள் வாழ்வில் என்றாலும் நன்மைகள் ஏற்பட, அதாவது உங்கள் வாழ்வில் என்றென்றும் நன்மைகள் ஏற்பட கீழ்கண்ட பரிகாரங்களை திடகாத்தியோடு செய்து வருவது சிறந்த பலனை கொடுக்கும். ரிஷப ராசிக்காரங்க உங்கள் வாழ்வில் நல்ல பலன்கள் பெற அதிர்ஷ்டங்கள் ஏற்பட உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமை தோறும் மல்லிப்பூக்கள் சமர்ப்பித்து கேசரி அல்லது வேறு ஏதாவது இனிப்புகளை நைவேத்தியம் வைத்து வழிபட்டு வரணும். ஸோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு இதனால் பாதகமான பலன் எதுவும் ஏற்படாமல் காக்கும். அப்புறம் 6 மாதத்திற்கு ஒரு முறை அல்லது வருடத்திற்கு ஒரு முறை தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்குரிய காஞ்சனூர் சுக்கிர பகவான் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வரணும்.
இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது கூட மிகவும் சிறப்பானது. அப்புறம் உங்களுக்கு பொருளாதார வசதி நன்கு இருக்கக்கூடிய பட்சத்தில் கோவிலுக்கு ஒரு பசுமாட்டை தானமாக வழங்குவது சிறந்த அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அப்போது புனித நதிகளில் நீராடி அந்த நதிகளில் ஒட்டி அமைத்தவாறு இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று இறைவனை வழிபடுவதால் உங்கள் ராசிக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். ஸோ இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட பரிகாரம். இந்த பரிகாரத்தை எது வேணாலும் ட்ரை பண்ணுங்கள். எது ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது. ஸோ இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.